ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பசுபதியும் ராகினியும் விஜயோட தாத்தா வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி வீட்டுக்குள்ளே வந்ததுமே தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கிட்டு நல்லா எல்லார்ட்டையுமே நல்ல பொண்ணு மாதிரி பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு சித்தி அவங்க பாட்டி எல்லார்ட்டையும் போய் கலகலன்னு பேசுகிறாங்க. மரியாதை கொடுத்து பேசவும் சித்தியும் அவங்க பாட்டியும் சொல்கிறாங்க, பரவாயில்லையே இந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி ரொம்ப அலட்டிக்கெல்லாம் செய்ய மாட்டுது, பரவாயில்ல அஜய்க்கு வந்து நல்ல பொண்ணு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சித்தியும் அவங்க பாட்டியும் நல்ல விதமாக நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க கிச்சனில் நின்று. அப்போ போய் தாத்தாட்ட போய், தாத்தா காவேரி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி மேலே கிளம்பிக்கிட்டு இருக்காம்மா ஆஃபீஸ் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி நான் போய் காவேரிகிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி மேலே போகிறா மாடிக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் போக வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ vijay வெளியே வர்றாரு. டக்குன்னு ராகினி கேட்குறாங்க, ஹாய் vijay, எங்கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவள் உள்ளே கிளம்பிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு vijay சொல்கிறாரு. அப்படியா, சரி நான் அவட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவர் வந்து கீழே இறங்கி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ராகினி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் காவேரிகிட்ட கேட்குறாங்க, ஏ என்ன காவேரி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ இது வந்து என்னோடய மாமனார் வீடு, நான் வந்திருக்கேன், உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு கேட்குறாங்க. உன்னைய மாதிரி நானும் இந்த வீட்டு மருமக, உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னைய வெளியே போகணுன்னு ஒன்று சொல்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது, நானும் இந்த வீட்டு மருமக தான், இனிமேல் எனக்கும் ஃபுல் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன ரைட்ஸும் நீ எடுத்துகிட்டு போ, என்னைய இப்போ ஆளை விடு, உன்கிட்ட பேசுகிறதுக்குலாம் எனக்கு இப்போ மூடு இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி வேகமாக கீழே இறங்க வர்றாங்க. அவங்கள மறைச்சி இவங்க சொல்கிறாங்க. ராகினி சொல்கிறா, நான் இந்த வீட்டுக்கு அஜய் பிடிச்சிலாம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கல, உன்னைய பழி வாங்குறதுக்காக தான் நான் வர்றேன். என் நிவினை என்கிட்ட இருந்து நீ பிரிச்சில்ல, அவன் இன்னுமே உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கான். நான் வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு வந்து ரண வேதனையாக இருக்க போது, உன்னைய வச்சு செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறா. அது காவேரி சொல்கிறா, அதுக்கெலாம் இங்கே வந்து டைம் இல்லை எனக்கு உன் பேச்செல்லாம் கேட்குறதுக்கு, நீ கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு இந்த ராகினி சொல்கிறான், மீண்டும் மீண்டும் அவன் நம்ம காவேரியை வந்து சீண்டி பார்க்குறதுலே குறியாக இருக்கிறா, அவள் கோவப்பட்டு கத்தட்டும் அப்படின்னு நினச்சிட்டு உன்னையும் விஜயும் வந்து நான் நல்லாவே வாழவே விட மாட்டேன், எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழ விடலைல, அதனால உன்னையும் நான் வந்து விஜயவும் நல்லா கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ விட மாட்டேன், இங்கே இருக்கிற ஒவ்வொரு நொடியும் உனக்கு தான் வந்து ரண வேதனையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதுக்கெலாம் அசர்றவ நான் கிடையாது, நீ தள்ளிப்போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். பார்த்தா இவ பத் இது எல்லாத்தையும் நம்ம vijay வந்து வெளியே நின்று கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் vijay வந்து உள்ளே போகிறாரு, காவேரி வந்து வெளியே வந்துடுறாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன் நீங்கள் கேட்கலைல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கீழே இறங்கிடுறாங்க. vijay வந்து ராகினிகிட்ட பேசுகிறாரு.
என்ன நின நீ என்ன நினச்சிட்ருக்க? நீ வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து காவேரிக்கு டார்ச்சர் கொடுக்க போகிறதா காவேரி சொன்னா, ஆனால் வந்து அதை நான் நம்பலை. ஆனால் அந்தளவுக்கு நீ கேவலமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஒரு பொண்ணு தனக்கு கிடைக்க போகிற வாழ்க்கையவே பணயம் வச்சு ஒருத்தியை வந்து பழி வாங்குறதுக்காக இந்த அளவுக்கு இறங்குவாளான்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீ பொண்ணு தானா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்குறாரு. ராகினிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன இவர் இப்படி டீசெண்டாக இருக்காரு, இப்படி தர லோக்கலாக இறங்குறாருன்னு நினச்சி ராகினி அப்படியே வாய் அசைக்காமல் பார்த்துட்ருக்காரு. உங்கள் அப்பாட்ட கேளு என்னைய பற்றி, அவர் வாங்கின அடி மறந்து போச்சா? உங்கள் அப்பாட்ட கேளு நான் கொடுத்த அடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. நீ வந்து காவேரிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்த அப்புறம் உனக்கும் அந்த நிலம தான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு ராகினி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. உன்னையும் நல்லா அடிப்பேன் அப்படிங்கிறத இவர் மறைமுகமாக சொல்லிட்டாரு. ராகினி அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே பாரு, காவேரிக்கிட்ட இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாத, காவேரிக்கு நான் இருக்கேன், அவளுக்கு ஏதாவது நீ தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான். இங்கே வந்தது உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு அஜயை கல்யாணம் பண்ணுறியா, நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ போகிற. அதை விட்டுட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் இப்படி ஏதாவது டார்ச்சர் கொடுக்கணும்னு நினச்சிட்டு உள்ளே வந்த அப்புறம் என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு vijay கீழே இறங்கி போயிடுறாரு. ராகினி அப்படியே முழிச்சிட்டு எல்லா அசிங்கத்தையும் தான் ராகினி தொடச்சி விட்டு போயிடுவாங்களே, அவங்க பாட்டுக்கு அதை தொடச்சி விட்டுட்டு கீழே இறங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அஜய் வர்றாரு. ஏய் அஜய், நீ என்ன எல்லாரும் ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க, நீ இவ்வளோ ஜாலியாக திரிஞ்சிட்ருக்க, உன்னோட ஆஃபீஸ் தானே இது, அவங்க ஃபஸ்ட்டு போயிட்டாங்கன்னா எல்லாரும் ஆஃபீஸில் என்ன நினைப்பாங்க, அவங்களோட ஆஃபீஸ் தானே நினைப்பாங்க, விஜயும் காவேரியும் பாரு ஃபஸ்ட்டே கிளம்பி போகிறாங்க, நீ என்ன இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது அஜய் சொல்கிறாங்க, இல்லை நான் அவங்களுக்கு எல்லா வேலையும் நான் பார்க்க சொல்லி சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது இதை தாத்தா கேட்டுறாரு. தாத்தா கேட்டுட்டு அஜய் அவகிட்ட ஆரம்பத்துலேயே நீ எல்லா உண்மையும் சொல்லிடு, ஆஃபீஸ்லாம் வந்து உன் பேரில் இருக்குன்னு நீ சொல்லி வச்சிருக்கிறியா, இங்கே பாரும்மா ஆஃபீஸோட எல்லா பொறுப்புமே vijay தான் பார்த்துட்ருக்கான், vijay தான் எல்லா சொத்துக்குமே ஓனர், நீ வந்து இப்படிலாம் தப்பாக நினைக்காதன்னு சொல்லும்போது ராகினி அப்படியே ராகினி அப்படியே முழிச்சிட்டு வேகமாக கிளம்பி வெளியே போயிடுறாங்க. கார் எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அஜய் திரும்பி சொல்கிறாரு தாத்தாவை பார்த்து, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா தாத்தா, எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிட்டீங்கல்ல, கல்யாணம் முடிகிற வரை அவகிட்ட சொல்லாமல் இருக்கலாம்ல, இப்போ அவள் போய் என்ன செய்ய போகிறாளோ, கல்யாணத்தையே நிறுத்த போகிறா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, இந்த பொய்யை சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன வந்துச்சு, என்னோடய சொத்து தான் நீங்கள் சொன்னால் என்ன, இப்போ எனக்கு நடக்க போகிற ஒரு கல்யாணத்தையும் நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவமாக கிளம்பி போய் அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு. இப்படி இப்படி எல்லா உண்மையும் தாத்தா ராகினிகிட்ட சொல்லிட்டார், ராகினி கோவமாக கிளம்பி போகிறாப்பா அப்படின்னு சொல்லும்போது அஜயோட அப்பா போட்டு திட்டுறாரு அஜயோட அம்மாவை. உங்கள் அப்பா பார்த்தியா, நம்ம பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உருவாக போச்சு, அதையும் இப்படி கெடுத்து விட்டுட்டாரு, ஏன் தான் இப்படி இருக்கிறாரோ, அந்த வீட்டை விட்டு போனால் தான் நான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம ராகினி வந்து அவங்க அப்பாட்ட போய் இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. சொன்னால் கண்டிப்பாக அவங்க அப்பா வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாருன்னு தெரியும். அவளுக்கு தேவை வந்து இந்த வீட்டுக்குள்ளே வர்றது மட்டும்தானே, சொத்து இருந்தால் என்ன இல்லைன்னா என்னன்னு நினச்சிட்டு அவள் போய் எல்லாத்தையுமே மறைச்சிட்றா. கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் தான் பல சில பல சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. கண்டிப்பாக அவள் பிரச்சனை பண்ணுவாள். vijay வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க காவேரிக்கு. இப்படி சப்போர்ட் பண்ணுறதுனால ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு தெரியுது.
யாருக்கெல்லாம் எபிசோட் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. கமெண்ட் பாக்ஸில் vijay வந்து காவேரிக்காக சப்போர்ட் பண்ணது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.